உடலில் சில குறிப்பிட்ட மாற்றங்கள் மற்றும் அறிகுறிகள் தென்பட்டால் அவை உடல் நலத்தில் ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகளுக்கான முன்னோட்டமாக இருக்கலாம் என மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இதோ உடல் வெளிப்படுத்தும் சில அடையாளங்கள் மற்றும் அவற்றுக்கான விளக்கங்கள் குறித்து பார்க்கலாம். சிறுநீரக செயல்பாடு குறைவடைந்தால் கண்கள் வீக்கமாக காணப்படும். இது உடலில் தங்கியிருக்கும் அசுத்த நீரால் ஏற்படும் என்பதால் உப்பின் அளவை குறைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. கண்கள் சோர்வு மற்றும் இமை வலி. அதிக வேலை சுமை அல்லது மெக்னீசியம் குறைவால் கண் இமைகளில் வலி ஏற்படலாம். இதற்கு போதுமான ஓய்வு மற்றும் முட்டைகோஸ், கீரை போன்ற உணவுகளை உணவில் சேர்க்க வேண்டும். காதுகளுக்கு அருகே சருமத்தில் தடிப்பு இருந்தால் அது இருதய நோயின் அறிகுறியாக இருக்கலாம். மன அழுத்தத்தை குறைக்கும் தியானம், யோகா போன்றவை சிக்கலை தவிர்க்க உதவுகிறது. தண்ணீர் இழப்பால் முகத்தில் வீக்கம் ஏற்படலாம். இது உடலில் தண்ணீர் பூர்த்தியாக இல்லாததை குறிக்கிறது. எனவே தேவையான தண்ணீரை நிறைவாக உட்கொள்ள வேண்டும். கல்லீரல் பிரச்சனையால் சருமம் மஞ்சள் நிறமாக மாறும். இதற்கு ஆல்கஹாலை தவிர்ப்பது மற்றும் மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது அவசியம். நீரிழிவு நோயின் அறிகுறிகளாக பாதங்களில் மரத்து போவது, அதிக தாகம், சோர்வு போன்றவை அடிக்கடி காணப்படும். இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துவது, கிரீன் டீ, பிளாக் டீ போன்றவற்றை உட்கொள்வது உதவியாக இருக்கும். தைராய்டு பிரச்சனை இருந்தால் பாதங்களில் வெடிப்பு மற்றும் உடல் எடை அதிகரிக்கும். இதற்காக சீரிய மருத்துவ பரிசோதனை அவசியம். உள்ளங்கை சிவந்தது என்றால் கல்லீரல் பிரச்சனைக்கு அடையாளமாக இருக்கலாம். மருத்துவ ஆலோசனையின் கீழ் சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் நோய்களின் ஆரம்ப நிலை குறிப்புகள் மட்டுமே. உடலில் தென்படும் மாற்றங்களை அனுசரித்து உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவது அவசியமாகும் என நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.